என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்கப் போகும் இன்றைய மந்திரம் உயிர் நிலையாமையில். அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன்மின், வெவ்வியன் ஆகி பிறர் பொருள் வவ்வல் மின், செவ்வியனாகி சிறந்து உண்ணும்போது ஒரு தவ்விக் கொடு உண்மின் தலைப்பட்ட போதே. அற்புதமான ஒரு உயிர் நிலையாமை பற்றிய ஓர் மந்திரம் இது. அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன்மின், அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு அவதூறாக பேசி அநியாயம் செய்யாதீர்கள். நீதி நூல் கூறிய நல்வழி கெட நடக்காதீர்கள். பெரும் கோபம் கொண்டு பிறர் பொருளை கவர்ந்து கைப்பற்றிக் கொள்ளாதீர்கள். எல்லா சிறப்பும் பெருமையும் பெற்று நீங்கள் வாழ்வில் சிறந்திருக்கும் போதே, நீங்கள் உண்ணும்போது சாப்பிடும்போது ஐயா பசி என்று யாரேனும் உங்களிடம் வந்தால் அப்போதே அவர்களுக்கு ஓர் அகப்பை உணவை அவர்கள் உண்ணத் தந்துவிட்டு பிறகு நீங்கள் உண்ணுங்கள். இதுவே வாழும் வழி, வாழ்க்கை நெறி என்பது இந்த பாடலின் கருத்து. அவ்வியம் என்றால் பொறாமை, வெவ்வியம் என்றால் கோபம், வவ்வுதல் என்றால் கவர்ந்து கொள்ளுதல், செவ்வி என்றால் பெருமை, தவ்வி என்றால் அகப்பை. அற்புதமான தமிழில் என்ன அழகாக நான்கு வரிகளில் ஓர் மந்திரம் பாருங்கள். அவ்வியம் பேசி அறம் கெட நில்லன் மீன், வெவ்வியனாகி பிறர் பொருள் வவ்வல் மின், செவ்வியனாகிச் சிறந்துண்ணும் போது ஒரு தவ்விக் கொடு உண்மின் தலைப்பட்ட போதே என்று இந்த நிலையற்ற உயிரை போற்றிக்கொண்டு என்னுடையது என்னுடையது என்று வாழாமல் நீதி நெறியோடு வாழுங்கள் என்கிறார் திருமூலர். நாளை இன்னொரு திருமந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.